வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றிக்கழக வழக்கறிஞர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, தளபதி எப்ப படம் ரிலீஸ் பண்ணாலும், புது படம் வந்தாலும், தளபதி படம் வந்தா இந்த கோட்டுன்னு இல்லை, எப்ப படம் ரிலீஸ் பண்ணாலும் அதுல ஏதாவது ஒரு பாட்டையோ ஏதோ ஒரு வரிகளையோ காட்சியோ போஸ்டரையோ ஏதாவது பிடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கும்பல் அல்லது தனிநபர்கள் விளம்பரம் தேடுறதுக்காகவோ அல்லது சுயலாபத்திற்காக ஏதாவது ஒரு காரணத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது பல வகையில தளபதியை காயப்படுத்தினாலும் கூட தளபதி இதை பத்தி எதுவும் கவலைப்படுறது கிடையாது. அதுல அவர் மீண்டும் வராரு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கும் போது இதை கேட்ட உடனே என் மனசுக்கு ஒரு சங்க இலக்கிய பாட்டு ஞாபகம் வந்துச்சு. பதினேழாம் நூற்றாண்டு பாட்டு, அது எந்த அளவுக்கு தளபதிக்கு பொருந்ததுன்னு பாருங்க. அதை சொன்னா உங்களுக்கு புரியும். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்று முன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுகிறதே, சேற்று நன்று சேற்றுவளை ஏற்றடைக்குதே, மலை தேடியொரு வானம்பாடி கோடி ஆடுதே. இது எந்த அளவுக்கு நமக்கு இதா இருக்குன்னா, இந்த பாட்டு ஒண்ணுமே இல்ல, மலை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுது அப்படின்னா கோடிக்கணக்கான வானம் பாடிகள் வந்து மழையை வரவேற்று இருக்கு. மழை மேகங்கள் ஈழக்கரைக்கும் கேரளக்கரைக்கும் நடுவுல திரண்டு நின்றுகிட்டு இருக்கு. கூட்டம் கூட்டமா கூட்டம் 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 கூட்டமா இருக்கு. அன்னைக்கு காலத்துல பதினேழாம் நூற்றாண்டு எழுதியிருக்காங்க. கோடிக்கணக்கான வானம்பாடிகள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு இந்த வரவுக்கு. இது யாரை நோக்கி பாடப்படுதுன்னா, திருமால் அழகர் அவர்களை இப்ப நம்ம கயத்தாறு, சிற்றாறு, தாமிரபரணி மூணு சம் சங்கமிக்கிற இடம் சீவலப்பேரின்ற இடத்துல நெல்லை சீமையில இருக்கு. அங்க எழுந்திருக்கக்கூடிய திருமால் அழகரை இந்த பாட்டு வர்ணிச்சு எழுதப்படுது. முக்கூடல் பள்ளு சங்க இலக்கியத்துல இருக்கு, பதினேழாம் நூற்றாண்டு பாட்டு. இதுல சிறப்பு என்ன தெரியுமா? இந்த பாட்டு எழுதினவங்க யாருன்னே யாருக்குமே தெரியாது. அந்த பாட்டுல இருக்கும், எழுதியவர் தெரியாது. இதுதான் விஷயம். இப்படி ஒரு பாட்டு அப்படியே தளபதிக்கு அச்சசலாக பொருந்தது. எப்படின்னா, மழை தேடி ஒரு வானம்பாடி பாடியாடுதே அப்படின்னா, இப்படி ஒரு பெரிய வரவேற்புள்ள ஒரு விஷயம் நடக்க போகுது, இந்த க அழகர் எழுந்திருக்க இதுல வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயம் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கோடிக்கணக்கான அன்னைக்கு பதினேழாம் நூற்றாண்டு சொல்றாங்க. எப்படி கேரளால தலைமை, அதுவும் கேரள கரையில திரண்டு நிக்குதான். ஏன்னா ஒண்ணு. ரெண்டாவது, இதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு எது நினைக்கிறான், கேணி நீர்பிடு சொரித்த வலையெல்லாம் இருந்துகிட்டு கத்திக்கிட்டு கிடக்கு. என்ன ஒரு தண்ணி கொஞ்சம் கிட்ட தண்ணியில சில தவளைகள் படுத்துக்கிட்டு இது வரக்கூடாது கேக்க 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 கேக்கன்னு கத்திக்கிட்டு இருக்கு. இதன் மேல அவதூறு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் அப்படி ஒரு நினைப்புல இந்த தவளைகள் கத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த சேற்று நண்டுகள்லாம் சுரண்டல் சுரண்டி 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 அந்த வச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் போய் அடைக்குது. அதனுடைய அந்த அதை சுரண்டி வச்சிருக்க பொந்துகள்லாம் அடைக்குது. ஐயோ இது வந்துச்சுன்னா அடிச்சுட்டு போயிருமே, பிரளயம் மாதிரி வரப்போதே அப்படின்றது. இது எனக்கு அப்படியே தமிழக வெற்றி கழகத்தை நான் உருவ உருவப்படுத்தி பார்த்தேன்.
அந்த திருமால் அழகர் அவருடைய இதை நான் தளபதியை உருவகப்படுத்தி பார்த்தேன். இந்த சங்க இலக்கியம் எவ்வளவு பாருங்க, கரெக்டா கேரளா கலையில தளபதிக்கு அவ்வளவு கூட்டம் கூடுச்சு. இதையெல்லாம் நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன். என் மனசுக்கு ரொம்ப இதா இருந்தது, ரொம்ப மேட்சிங்காக இருந்தது, ரொம்ப கரெக்டாகவும் இருந்தது. இது பதினேழாம் நூற்றாண்டில் தளபதிக்காகவே பாடப்பட்டதா தெரிஞ்சு. இதெல்லாம் தாண்டி தளபதி பாணியில ஒரு குட்டி கதை சொன்னா உங்களுக்கு நல்லா புரியும், இந்த விஷயம் இன்னும் தெளிவா புரியும். ஒரு ராஜா ஒரு ராஜ்யத்துல தன் நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக போனார். அவர் மாறு வேஷத்துல போகணும்னு ஆசைப்பட்டாரு. ஏன்னா அவருடைய உண்மையான இதுல போயிட்டா நாட்டுல என்ன நடக்குதுன்ற உண்மை நமக்கு தெரியாது, நம்ம மாறு வேஷத்துல போகணும்னு மந்திரிட்ட ஏற்பாடு பண்ண சொன்னார். ராஜா ஒரு முதியவர், வயோதிகர் வேடத்தை ஏற்றுக்கிட்டாரு. மந்திரி, நீங்க மந்திரியா வாங்க, எதுவும் பிரச்சனை வந்துட போகுது, நீங்க மந்திரியா வாங்க, நான் உங்க கூட ஒரு முடியாத வயோதிகர் என்னை கொண்டு வழி நடத்த போறீங்க அப்படின்ற மாதிரி நான் வர்றேன். ஆனா அந்த ராஜா அந்த மந்திரியோட வந்தார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. அரண்மனையை விட்டு ஊருக்குள்ள வந்தாங்க. ஊருக்குள்ள வந்த உடனே முதல் இடத்துல போனது ஒரு சாவடியில ரொம்ப பேர் உட்காந்துக்கிட்டு சோழிகளை வச்சு விளையாடிக்கிட்டு, தாயக்கட்டைகளை வச்சு விளையாடிக்கிட்டு, சின்ன சின்ன பேசிகளை கேசியங்களை பேச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்கள்ட்ட நேரா போய் இவங்க போனோடனே இந்த மந்திரி வர்றதை பார்த்தோன்னே, ஒரு ராஜாங்கத்தினுடைய மந்திரி வர்றதை பார்த்தோடனே படாதவங்க எல்லாம் எந்திரிச்சு எல்லாரும் குனிந்து கும்பிடு போட்டு ஆஹா வாழ்க வாழ்க அப்படின்ற மாதிரி கத்துனாங்க. உடனே ராஜா ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்ம தேசம் நல்லாதான் இருக்கு, ரொம்ப மரியாதை தெரிஞ்ச தேசமா இருக்குன்னு மந்திரிட்ட அந்த இடத்த கடந்து வரும்போது சொன்னாரு. மந்திரி சொன்னாரு, ஆனா மன்னா, இவர்கள் எல்லாம் இப்படி கூட கும்பிடு போட்டாதான் யார் வந்தாலும் இவங்க கூட கும்பிடு போட்டுவாங்க. யார் நல்லா பகட்டான ஆடை, இப்ப மந்திரின்னு கூட எனக்கு தெரியாது அவங்களுக்கு, இப்ப பகட்டான ஆடை போட்டு யார் வந்தாலும் கூட கும்பிடு போட்டு வாழ்க வாழ்கன்னு கத்தி அந்த நாட்டை கெடுத்து வச்சிருக்காங்க. ராஜாவா இருக்கவங்களுக்கு இது புரியலையா அப்படின்னு கேட்டாரு. உடனே ராஜாவுக்கு சுருக்குனுச்சு. சரி வாங்க இன்னொரு தெருவுக்கு போவோம் அப்படின்னு அடுத்த தெருவுக்கு போனாங்க. அடுத்த தெருவுக்கு போன உடனே அந்த அடுத்த தெருவுல ஒரு சின்ன சின்ன குடும்பங்கள் அங்கங்க இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க, அங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட போனோடனே அந்த கூட்டத்தார் ஒரு அப்படியே கூட்டமா வந்து ஐசோலேட் ஆனவங்களும் அப்படியே யுனைட் ஆகி வந்து ராஜா கிட்ட வந்து, இங்க இந்த ராஜா வந்து வயோதிகர் இடத்துல இருக்காரு இல்லையா, மந்திரிக்கு வந்து ஒரு இருக்கையெல்லாம் கொடுத்து உட்கார வச்சு இந்த சேர்ல உட்காருங்க, என்ன சாப்பிடுறீங்க, என்ன ஏது அப்படின்னு ராஜாவை கண்டுக்கல. ராஜாவுக்கு டென்ஷன், என்னடா இது, முன்னாடி உள்ளவங்க வந்து நம்மளை கண்டுகிட்டாங்க, இந்த ஆள் அவங்க கூட கும்பிடு கும்பிட்டாரு, பாப்போம் இந்த இந்த கூட்டத்துக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்தாங்க. நகர்ந்த போது ராஜா கேட்டார், பாத்தீங்களா அவங்க மரியாதை தெரிஞ்சவங்க நான் சொன்னேன், நீங்க மதிய மந்திரி நினைச்சேன், நீங்க அவங்க நல்லவங்க, அவங்க நல்லவங்க இல்ல கூட கும்பிடுனீங்க, இவங்க என்ன மதிக்கவே இல்லையே அப்படின்னு உடனே மந்திரி மெதுவா சொன்னாரு, ராஜா அவங்க அதாவது பரவாயில்ல கூட கும்பிடு போட்டு இது பண்ணாங்க, இவன் காரியவாதி, இவன் காரியவாதி மந்திரி, இவர் வந்திருக்காரு, எல்லாம் காரியம் எனக்கு எனக்கு சேர் கொடுக்குறான், எனக்கு மரியாதை கொடுக்குறான். உங்களுக்கு அதுவும் இல்ல, எல்லா மந்திரியும் ஒரு அல்லக்கை வச்சிருப்பாங்க, அது மாதிரி உங்களை அல்லக்கைன்னு நினைச்சுக்கிட்டான். என்னையா இப்படி சொல்ற? ஆமாங்க, இதுதாங்க நாட்டோட வழக்கம். ஒருத்த மந்திரி ஆயிட்டா அவனுக்கு ஏதாவது ஒரு அல்லக்கை இருப்பான், பத்து அல்லக்கை கூட இருப்பான், அதுல ஒரு அல்லக்கைன்னு உங்களை நினைச்சுக்கிட்டான், அதனால அவன் மதிக்கலன்னு. ராஜாவுக்கு சுருக்குனுச்சு, அப்படியா நம்ம ராஜ்யத்துல இது கூட நடக்குதா அப்படின்னாரு. அப்புறம் இது கூட தெரியாம எப்படி அரசாங்கம் நடத்துறீங்கன்னு கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் நடந்து போனோடனே ஒரு இடத்துல அங்க வழியில இருக்கவங்க வழி மறிச்சாங்க, அந்த பக்கம் போகாதீங்க, ஒருத்தர் ஒரு மோசமான பையன் இருக்கான், அவன் வந்து யாரையும் மதிக்கிறது இல்ல, அவன் வேலை உண்டு இது உண்டுன்னு ஏதோ பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், குதிரைகள்லாம் வச்சிருக்கான், லாயம்லாம் வச்சிருக்கான், ஏதோ படை தளபதியாக போறேன், அது பண்ண போறேன், இது போறேன் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படியே ராஜா கேட்டார், என்னையா ஏன் என்னையா அவன்கிட்ட என்ன மோசம்னு கேட்டார் ராஜா. ஏங்க அவன் வேறங்க, அவன் நீங்க யாரு போய் எது பேசலாம் உங்கள்கிட்ட சரியா பேச்சு கொடுக்க மாட்டாங்க, அவனை என்ன விமர்சனம் பண்ணாலும் அவன் திருப்பி பேச மாட்டாங்க, ஏன் அப்படி அப்படிங்கிற. அவன் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு இருங்கன்னு சொல்றாங்க. ஓ அப்புறம் அப்படின்னு கேட்டார் ராஜா. அப்பதான் லைஃபே ஜம்முன்னு இருக்கான் இருக்கும் அப்படின்றான். என்னையா இப்படி ஒருத்தனா? ஆமாங்க, அவன் பேசாம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், நாங்க பேசாம என்ன சொன்னாலும் கேட்கறதுல மதிக்கிறதுல ஒரு மரியாதை கெட்டவன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மந்திரி சரி வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, போய் அவங்க யாருன்னு பாப்போம்னு பார்த்தாங்க. வந்து பார்க்கும்போது இங்க ஒரு ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு நல்ல ராஜானு பகவான் ஆளு ஒருத்தர் நல்ல பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. கிட்டக்க போய் மெதுவா பேச்சு கொடுத்தாங்க. பேச்சு கொடுத்த உடனே அவன் பேசாம வேலையை பார்த்துட்டு இருக்கா, அப்படியா நீங்க போகலாம், வந்த வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு. ராஜாவுக்கு சுருக்குன்னு போடுச்சு. என்ன மதிக்காட்டிலும் பரவாயில்ல, மந்திரி வேஷத்துல இருக்கக்கூட ஒன்னையே அவர் மதிக்கலையே, என்னையா இது காரணம் அப்படின்னு இந்த பக்கம் வந்தோடனே அவன் ஒரு முட்டா பையன் அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னாரு. மன்னா, நீங்கள் தான் முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள், அவனை விட்டால் மன்னனாவது உறுதி. என்னையா சொல்றவங்க? இங்க பாருங்க, முன்னாடி உள்ளவன் கூல கும்பிடு, அவன் கூல கும்பிடு போட்டு நாட்டையும் கெடுப்பான் உங்களையும் கெடுப்பான். அடுத்து உள்ளவன் காரியவாதி, காரியத்துக்காக வருவான், உங்கள்கிட்ட பயன்பட்டுட்டு ஓடி போயிடுவான். எவன் ஒருவன் சட்டை செய்யாமல் நான் எடுத்த காரியங்களை கொள்கைகளை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டே இருக்கிறானோ, அதற்கு தயார்படுத்திக் கொண்டே இருக்கிறானோ, அவனுடைய வெற்றி உறுதி என்று சொன்னார். இவனை விட்டால் மன்னனாவான், இது உறுதி என்று சொன்னார். இந்த படை தளபதி தான் நம்முடைய தளபதியாக நான் சிந்தித்தேன் இந்த கதையில. ஆக இந்த கதை வந்து என்ன எனக்கு காட்டுச்சுன்னா, எத்தனையோ இந்த நாட்டுல நடக்கக்கூடிய அசிங்கங்கள் அவலங்கள் எதுனாலும் உங்க தளபதி கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன பேசாம இருக்கான்னு எல்லாரும் கேக்குறாங்க. அவர் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டு மக்களுக்காக மிகப்பெரிய ஒரு முழக்கத்தை நம்ம சொல்லிட்டோம், மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துட்டோம். அதை நம்ம தயார்படுத்திட்டு சரியான முறையில் போய் நிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த தளபதி அவர்கள் நாளை தமிழகத்தினுடைய தலைவனாக உருவாகக்கூடிய எல்லா தகுதி இருக்குன்னு சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டு கணிக்கப்பட்டது நேற்று இன்று அல்ல. இயற்கையும் இறைவனும் செய்த முடிவு காலத்தின் கட்டாயம் இது.
அந்த தளபதி நம்முடைய தலைவர் தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரணும். அவர் அதுக்கான பயிற்சி அமைதியா மேற்கொண்டு இருக்காங்க. நமக்கான பயிற்சி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. நமக்கான பயிற்சின்றது என்ன? நாம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். வீடு வீடாக சென்று, தெரு தெருவாக சென்று, ஆங்காங்கே நாம சென்று உறுப்பினர்களை சேர்க்கணும். அந்த உறுப்பினர்களை சேர்த்து ரெண்டு கோடி அல்ல மூணு கோடி உறுப்பினர் சேர்த்து தளபதியை வெற்றியடைய செய்வோம் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.